அவநம்பிக்கை வேண்டாம், நம்புங்க. உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்காக பலவிதமான ஆயுர்வேத மூலிகைகளை வச்சு தயாரிச்சதுதான் இந்த addictionkiller. உங்களுக்கு போதைன்ற எண்ணத்தையே திரும்ப வரவிடாது.
நம்ம addictionkiller மக்கள் மனசுல இந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இதோட ரிசல்ட் தான். எந்த போதை பழக்கமா இருந்தாலும் அதுல இருந்து சுலபமா மீண்டு வந்துடலாம். பல வருஷமா போதைக்கு அடிமையா இருந்தாலும் அவங்கள முற்றிலும் போதை பழக்கத்திலிருந்து மீட்டு எடுத்துடலாம். உடனே ஆர்டர் செய்ய கீழ்காணும் எண்ணுக்கு கால் செய்யுங்கள். இது பாதுகாப்பானது, பக்க விளைவுகள் அற்றது, இமயமலை அடிவாரத்திலிருந்து பறிக்கப்பட்ட முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது.
போதை பழக்கம்ன்றது மனசு உடம்பு ரெண்டுமே சம்பந்தப்பட்டது. மனசு வேண்டான்னு சொன்னா உடம்பு கேட்காது, உடம்பு வேண்டான்னு சொன்னா மனசு விடாது. நீங்க இந்த அடிக்ஷன் கில்லரை தொடர்ந்து எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்க உடம்பு மனசு ரெண்டுமே புத்துணர்ச்சி ஆகிறத நீங்களே உணர்வீங்க. உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்க குடும்பத்தாரை சந்தோஷப்படுத்தும், உங்க நண்பர்களை சந்தோஷப்படுத்தும், உங்க வாழ்க்கையே ரொம்ப அழகாயிடும். ஒரு குடும்பம் மாறினா ஒரு சமுதாயம் மாறும். குடி ஒரு சமுதாய பிரச்சனை.
என் பேர் பிரியா. எங்கள் அப்பா பயங்கரமான ஒரு செயின் ஸ்மோக்கர். எப்போ பார்த்தாலும் ஸ்மோக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. டெய்லி ஒரு 15 to 20 சிகரெட்ஸாவது அவர் மினிமம் அடிப்பாங்க. மார்னிங் வந்து காஃபி குடிக்கிறாரோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் திங்காக சிகரெட் தான் அவர் கையில் எடுப்பார். நான் ஃபேமிலி டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணேன். அவர் வந்து எப்படியாவது இந்த ஸ்மோக்கிங் இஷ்யூ நீங்கள் ஸ்டாப் பண்ணியே ஆகணும், இல்லாட்டி அவர் ஹெல்த்துக்கே ரொம்ப டேமேஜ் அப்படின்னு சொன்னதுனால நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். ஸோ ரேண்டமாக ஒரு நாள் என் ஃப்ரெண்டு கிட்ட நான் புலம்ப ஆரம்பித்தேன். அவள் வந்து addictionkiller அப்படின்ற ஒரு மருந்து பற்றி சொன்னான். ஸோ அவள் சொன்னதும் நான் அதை பர்ச்சேஸ் பண்ணேன். இதுதான் அந்த addictionkiller. இது வந்ததும் நான் வந்து நைஸாக அவர்கிட்ட டீ காஃபி எல்லாத்துலையும் கலந்து கொடுத்தேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட அடிக்ஷன் வந்து குறைய ஆரம்பிச்சுது. இப்போ வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அவர் ஸ்மோக்கிங்கும் ஸ்டாப் பண்ணிட்டாரு. அவர் ஹெல்த்தும் ரொம்ப பெட்டர் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த மாதிரி காஃபும் அவருக்கு வர்றதில்லை. ஸோ வந்து ஃபேமிலியோட சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எல்லாம் இப்போ நார்மலாக போயிட்டுருக்கு. So thanks to addiction killer.
Addictionkiller இன்னைக்கு பல பேரோட வாழ்க்கைய சந்தோஷமா மாத்திக்கிட்டு இருக்கு. இந்த போதை பிரச்சனையில இருந்து மீண்டு வரணுமா? ஒரே ஒரு போன் பண்ணுங்க. addictionkiller உங்க வீடு தேடி வரும். நம்ம addictionkiller GMP certificate, AYUSH certificate மற்றும் தரத்திற்கான அரசு சான்றிதழ்கள் பெற்றது.
வந்திருப்பாங்கன்னு பார்த்தா சின்ன குழந்தை கூட வந்திருக்காங்க. என்னன்னு கேட்கலாம். மாமா, உன் பேர் என்னம்மா?
கிருத்திகா அங்கிள்.
எதனாலம்மா வந்திருக்க?
எங்கள் அப்பா ரொம்ப குடிக்கிறாரு. இந்த மருந்து கொடுத்தா ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன் உங்க அம்மா ஏன் வரல?
எங்கள் அம்மா வேலைக்கு போகிறாங்க அங்கிள்.
சரி, எத்தனை வருஷமா குடிக்கிறாரு? என்ன பிரச்சனை?
நான் நல்லா படிப்பேன் அங்கிள், ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவேன். ஆனால் இப்போ என்னால் படிக்க முடியல சுத்தமாக. எங்கள் அப்பா குடிச்சு சண்டை போடுறாரு, அதனால ஸ்கூலுக்கும் போக முடியல, சரியாக படிக்கவும் முடியல.
அப்பா குடிச்சா சண்டை போடுவாருன்னா அம்மா கிட்ட உங்ககிட்டயுமா போடுறாரு?
ஆமாம் அங்கிள், சப்போர்ட் பண்ணலான்னு போனால் எங்களையும் அடிக்கிறாரு, சண்டை போடுறாரு.
இதுக்கு எந்த மருந்தோ இல்ல டாக்டர் கிட்டயோ இல்ல மத்தவங்க கிட்ட அட்வைஸ்லாம் கேட்கலையா?
கேட்டோம் அங்கிள், ஆனால் அது சரிப்பட்டு வரல. 2-3 வாட்டி பார்த்தோம், சரிப்பட்டு வரல. அதனால இது ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். addictionkiller
addictionkiller பத்தி உங்களுக்கு எப்படிமா தெரியும்?
ஆடில் பார்த்தோம், அதனால தெரியும்.
இது யாருமா உங்க கூட வந்திருக்கிறது?
இது எங்கள் அக்கா.
ஒன்னும் கவலைப்படாதம்மா, addictionkiller அப்படின்றது உங்க எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியா இருக்கும். அப்பாவோட குடிப்பழக்கத்தினால சரியா படிக்க முடியாம அவங்க கண்ணுல தண்ணி வர பேசி இருக்கிறாங்க. ஆனா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் கட்டாயம் தீர்வு இருக்கு. addictionkiller அப்படின்றது நம்பிக்கையோட.
குடி எவ்வளவு கொடுமையானது. இப்ப நான் குடியை பத்தி கருத்து சொல்ல மட்டும் வரல, குடிக்கு அடிமையானவர்கள் மேல அக்கறையோட வந்திருக்கேன், ஒரு ஆதங்கத்தோட வந்திருக்கேன், அதற்கான தீர்வோட வந்திருக்கேன்.
இந்த போதை பிரச்சனையில இருந்து மீண்டு வரணுமா? ஒரே ஒரு போன் பண்ணுங்க, addictionkiller உங்க வீடு தேடி வரும்.